தன்னுடைய அறிவை பற்றிய தரம் புரியாதவர்கள் தன்னுடைய அறிவை மிக பெரிதாக நினைத்து குர்ஆனையும் ஹதீஸையும் பலவீனமாக நினைக்கிற ஒரு பயங்கரமான காலம் தாபியின்களுடைய இறுதி காலத்திலே தோற்றம் பெற்றது. முஅத்தஸிலாக்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் அப்படித்தான் தோன்றினார்கள். குர்ஆனை காட்டும் போது இது எங்களுடைய அறிவுக்கு பொருந்தவில்லை என்றார்கள். ஹதீஸை காட்டும் போது இதற்கு என்ன பதில் சொல்வது என்று கேட்டார்கள். அல்லாஹ் இறங்குகிறான் என்றால் அதற்கு என்ன பதில் சொல்வது? அல்லாஹ் அர்ஷின் மீது உள்ளான் என்று வருகிறது, அல்லாஹ் இறங்குகிறான் என்றும் வருகிறது, இரவின் மூன்றாவது பகுதியில் என்றும் வருகிறது, என்ன பதில் சொல்வது என்று அந்த காலத்திலே ஃபித்னாவை உருவாக்கினார்கள். இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் வந்து இவர்களுக்கு பதில் சொல்வதற்காக வேண்டியே ஷர்ஹு ஹதீஸின் நுசூல் என்கிற ஒரு புத்தகத்தையே எழுதினார்கள். அல்லாஹ் இறங்குகிறான் என்கிற ஹதீஸுக்குரிய விளக்கம் என்கிற ஒரு புத்தகத்தை எழுதினார்கள். இப்ப முஅத்தஸிலாக்கள் பகுத்தறிவை கொண்டு குர்ஆனையும் ஹதீஸையும் அணுகினார்கள். இதனால் நிறைய விளைவுகளை அவர்கள் இந்த சமுதாயத்தில் பதிவு செய்தார்கள். அன்புள்ள சகோதரர்களே, ஜஹ்மியாக்கள் என்கிற ஒரு கூட்டம், இவர்கள் அறிவை பயன்படுத்தி குர்ஆனையும் ஹதீஸையும் முழுக்க முழுக்க ஆய்வு செய்தார்கள். அப்படி ஆய்வு செய்கிற போது அவர்களுக்கு வந்த விளைவு என்ன தெரியுமா? அல்லாஹுடைய அஸ்மாக்களையும் சிஃபாத்துகளையும் அப்படியே மறுத்து விட்டார்கள். அல்லாஹுடைய திருநாமங்களையும் அல்லாஹுடைய பண்புகளையும் முழுக்க முழுக்க மறுத்தார்கள். பகுத்தறிவுக்கு பொருந்தவில்லை. அல்லாஹுடைய பெயர்கள் பகுத்தறிவுக்கு பொருந்தவில்லை. அல்லாஹ்வுடைய பண்புகள் பகுத்தறிவுக்கு பொருந்தவில்லை. அல்லாஹ் இறங்குகிறான், அல்லாஹ் சிரிக்கிறான், அல்லாஹ் கோபப்படுகிறான், அல்லாஹ் வருவான், அல்லாஹ்வுக்கு கை இருக்கிறது, அல்லாஹ்வுக்கு கால் இருக்கிறது. இந்த செய்திகள் எங்களுடைய அறிவுக்கு எட்டவில்லை. எனவே நாங்கள் அல்லாஹ்வுடைய அஸ்மாக்களையும் சிஃபாத்துகளையும் மறுக்கிறோம் என்றார்கள். அடுத்ததாக வந்த அந்த பகுத்தறிவுவாதிகள் முஃதஸிலாக்கள், அவர்கள் பகுத்தறிவை கொண்டு குர்ஆனையும் ஹதீஸையும் ஆய்வு செய்கிறார்கள். அவர்களுக்கு வருகிற முடிவு என்ன? அஸ்மாக்கள் பிரச்சனை இல்லை. அல்லாஹ் குர்ஆனில் சொல்லிவிட்டான், வலில்லாஹில் அஸ்மா உல் ஹுஸ்னா, அல்லாஹ்வுக்கு அழகிய திருநாமங்கள் இருக்கின்றன என்று குர்ஆனிலே வந்துவிட்டது. ஆனால் அகீதத்து சலஃப், அகீதத்து அஹ்லி சுன்னா வல் ஜமாஅத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு அம்சம், ஒவ்வொரு இஸ்மும் அல்லாஹ்வுடைய ஒவ்வொரு திருநாமமும் ஒவ்வொரு சிஃபத்தை உள்ளே வைத்திருக்கிறது. ஆனால் அதை அவர்கள் பார்க்காமல் அவர்கள் என்ன சொன்னார்கள்? அஸ்மாக்களை ஏற்றுக்கொள்கிறோம், ஆனால் அல்லாஹ்வுடைய சிஃபத்துகளை எங்களால் ஜீரணிக்க முடியாது. அல்லாஹ்வுடைய சிஃபத் எங்களுடைய உள்ளத்திற்கு, எங்களுடைய மனதிற்கு திருப்தியை தரவில்லை. அல்லாஹ்வுக்கு கையா, அல்லாஹ்வுக்கு பாதமா, அல்லாஹ்வுக்கு முகமா, அல்லாஹ்வுக்கு கண்ணா, அல்லாஹ் இறங்குகிறானா, அல்லாஹ் வருவானா, அல்லாஹ் சிரிப்பானா? எங்களால் இதை புரிந்து கொள்ள எங்களுடைய அறிவு இடம் தரவில்லை. எனவே எங்களுடைய அறிவுக்கு இடம் தராத விஷயத்தை குப்பையிலே தூக்கி போட வேண்டும். எனவே அல்லாஹ்வுடைய சிஃபத்துகளை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று அவர்கள் பதிவு செய்தார்கள். என்ன தீர்வு சகோதரர்களே? பகுத்தறிவை கொண்டு இந்த மார்க்கத்தை, இந்த நுசூஸை, குர்ஆனையும் ஹதீசுகளையும் புரிந்து கொள்ள முயற்சி செய்கிற நேரத்தில் என்னுடைய அறிவுக்கு ஒரு கெப்பாசிட்டி, தலைவருடைய அறிவுக்கு ஒரு கெப்பாசிட்டி, ஒரு என்ஜினியருடைய அறிவு அதை விட கூட இருக்கும், ஒரு டாக்டருடைய அறிவு அதை விட கூட இருக்கும். சிலர் இயல்பிலேயே நிறைய தர்க்க ரீதியான ஆற்றல்களை கொடுக்கப்பட்டவர்களாக இருப்பார்கள். ஒவ்வொருவரும் அவருடைய அறிவோடு ஃபிட் பண்ணி விளங்க முயற்சி செய்தால், இங்கே 10,000 பேர் இருக்கிறோம் என்றால் ஒரு நஸ்ஸை, ஒரு ஹதீஸை சில நேரங்களில் 10,000 விளக்கம் எடுப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இதற்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்காக வேண்டி அஹ்லு சுன்னா வல் ஜமா என்ன சொன்னது? குர்ஆனையும் ஹதீஸையும் புரிந்து கொள்வதில் ஃபஹ்மு சஹாபா, சஹாபாக்களின் விளக்கத்தை முற்படுத்துங்கள் என்று சொன்னது.